வணக்கம், வாழ்க வளமுடன். ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். இந்த காணொளி வழியாக நான் உங்கள்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிற ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ALP ஜோதிடத்தின் நிறுவனர் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களோட கனவு அப்படிங்கிறது என்னென்னா, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது தான். ஏன் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்னு ஐயா வந்து ஒரு பெரிய இலக்கினை, ஒரு உன்னதமான இலக்கினை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஒரு வேலை சம்பந்தமான விஷயம், ஒரு நீச்சல், ஒரு கார் ஓட்டுறது, எல்லாத்துக்குமே ட்ரைனிங் இருக்குது, கிளாஸஸ் இருக்குது. ஆனால் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி வகுப்பு இருக்கா அப்படின்னா இல்லை. மற்றபடி உங்கள் இலக்கை அடைவது எப்படி, உங்கள் உடல் நலத்தை பேணுவது எப்படி, உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது எப்படி, எல்லாத்துக்கும் ட்ரைனிங் இருக்குது, கவுன்சிலிங் இருக்குது. யோகா சென்டர் போனீங்கன்னா உடல் நலம் மனநலத்துக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மோட்டிவேஷன் சென்டர்னு இருக்குது, கவுன்சிலிங் சென்டர்ஸ் இருக்குது. அங்கே போ ப்ரொஃபஷனலாக உங்கள் கரியர் வைஸ் உங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு நிறைய ஸ்டடி சென்டர்ஸ், கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது. உங்களுடைய extra curricular activities, horse riding பண்ணணுமா, ஸ்விம்மிங் பண்ணணுமா, இல்லை வந்து ஸ்கேட்டிங் பண்ணணுமா, இல்லை வேறு ஏதாவது ஸ்பா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் இன்வால்வ்டாக இருக்கீங்களா, இல்லை ஆர்ட்ஸில் ஒரு நல்ல மியூசிக் கற்றுக்கணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு இன் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ண கற்றுக்கணும், எல்லாத்துக்குமே கோச்சிங் சென்டர்ஸ், ஸ்டடி சென்டர்ஸ் இருக்குது. ஆனால் வாழ்க்கை அப்படின்னு நமக்கு கிடைக்கக்கூடிய அரிதான ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய விஷயத்தை, ஏன்னா மறுபிறவி இதெல்லாம் நமக்கு எல்லாமே செவி வழி செய்தி தான், அதெல்லாம் உறுதிப்படுத்தப்படலை. அப்போ இந்த பிறவிங்கிறது நிதர்சனம். இந்த பிறவியில் நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை எப்படி வாழணும், இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல சரியான கோச்சிங் இருக்கா, ஸ்டடி சென்டர் இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போ மனிதன் என்ன பண்ணுறான், தவறுகள் செய்து செய்து தான் அதிலிருந்து பாடம் கற்றுக்கிறான். இப்படி தவறு செஞ்சு செஞ்சு பாடம் கற்றுக்கிட்டே இருந்தால் வாழ்க்கை எப்படி வாழ்கிறது, அந்த வாழ்க்கை எப்படி நிம்மதியாக இருக்கும், எப்படி சந்தோஷமாக இருக்கும், எப்படி நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. சரி, இதுக்கும் ஜோதிடம் படிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, உங்கள் வாழ்க்கையை மாற்றுற விஷயமெல்லாம் ஜோதிடம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் பண்ணுறதுக்கெல்லாம் ஜோதிடத்தில் எதுவும் இல்லை.
உங்கள் வாழ்க்கை ப்ரீ டிச டிஃபைன்டு ப்ரீ டிசைன்டு அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் ஒரு நீண்ட நெடுந்தூர பயணம் போகிறீங்க, உங்கள் வாழ்க்கை பயணம் அது ஒரு பெரிய ஹைவேல போயிட்டே இருக்கிறீங்க. இந்த இடத்துல மேடு இருக்குது, இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, இந்த இடத்துல வளைவு இருக்குது, ஜாக்கிரதையாக போங்க, ஸ்பீடை குறைச்சி போங்க அப்படின்னு சொல்கிறது தான் ஜோதிடம். அப்போ ஜோதிடம் என்ன பண்ணுது? ஒரு வாழ்க்கையின் வழிகாட்டியாக அந்த வாழ்க்கை பயணத்தில் எந்த இடத்துல ஸ்பீடாக போகணும், எந்த இடத்துல மெதுவாக போகணும், எந்த இடத்துல ஹாரன் கொடுத்து போகணும், எந்த இடத்துல வளைவு இருக்குது ஸ்பீடை குறைக்கணும், எந்த இடத்துல பெண்டு இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல டோல் இருக்குது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்கிற ஒரு சைன் போர்ட்ஸ் மாதிரி இருக்கிறது தான் ஜோதிடம். அப்போ அந்த ஜோதிடத்தை வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பின்பற்றி உங்கள் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது ஒரு சேஃப்டினஸ் இருக்குது வாழ்க்கையில். என் உங்களுக்கு வந்து முன்னாடி வரக்கூடிய விஷயங்கள் அறிவிக்கப்படுறனால நீங்கள் அதுக்குரிய ஒரு எச்சரிக்கை உணர்வோட, தயாரிப்புகளோட, அதுக்குரிய ஒரு அலர்ட்னஸோட நீங்கள் வந்து அந்த ட்ராவலை வந்து நீங்கள் பண்ணுவீங்க. இதுதான் ஜோதிடத்தோட சிறப்பு. ஜோதிடம்ங்கிறது முழுக்க முழுக்க ஒரு சயின்ஸ் தான், ஒரு வானியல், ஒரு அஸ்ட்ரானமி அப்படிங்கிற விஷயத்தோட பழமையான வெர்ஷன் தான் அஸ்ட்ராலஜி. அஸ்ட்ராலஜி தான் பின்னாடி அஸ்ட்ரானமியாக மாறி இருக்கு. ரெண்டும் வேற வேற எல்லாம் கிடையாது. நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய மகான்கள், நம்மளுடைய வானியல் அறிஞர்கள் அந்த காலத்தில் வானியலை நமக்கு வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுதான் ஜோதிடம். இது மூட நம்பிக்கை, இது வந்து ஏமாற்று வேலைன்னு சொல்கிறவங்க சொல்லட்டும், அது அவங்களோட கருத்து. ஆனால் முன்கூட்டியே பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை சொல்லும் பொழுது அது அப்படியே நடக்கும் பொழுது அது சரியா தப்பாங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, ஓகேங்களா? அதனால் அஸ்ட்ராலஜிங்கிறது வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி. அது எல்லாருக்கும் கிடைக்கணும், அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணி வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக அமைதியாக வாழணுங்கிறது தான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களோட கருத்து. அதனால தான் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஒரு இலக்காக ஏஎல்பியின் குறிக்கோளாக அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஏஎல்பியின் அங்கமாக இருக்கக்கூடிய, அதாவது ஏஎல்பிங்கிறது ஒரு பெரிய கடல், அதில் ஒரு சின்ன துளி அப்படின்னு நம்மெல்லாம் நம்மளை சொல்லிக்கலாம். அப்போ நம்மெல்லாம் சேர்ந்து தான் ஏஎல்பி அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. அப்போ நம்ம நமக்கான பங்களிப்பை கொடுக்கணும். என்ன கொடுக்கணும் அப்படின்னா, இதில் எந்த விதமான சுயநலமோ அல்லது வந்து எந்த விதமான வியாபார நோக்கமோலாம் கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிற அந்த இலக்கை நோக்கி நம்ம போகிறோம். அதுக்கான தயாரிப்பு தான் இது. அப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, நம்மக்கிட்ட படித்த மாணவர்கள், அவர்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய அலுவலக நண்பர்கள், இவங்க மூலமாக ஜோதிடம் படிக்கணும்னு ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய நபர்களை தொடர்பு கொண்டு அவங்கள ஏஎல்பிக்குள்ளே கொண்டு வந்து அட்லீஸ்ட் பேசிக் கிளாஸாவது படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய குறிக்கோள். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பேசி நம்ம புரிய வச்சா புரிஞ்சுக்கிட்டு படிப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களோட தொலைபேசி எண்களை எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் கன்வின்ஸ் பண்ணுறோம், நாங்கள் அவங்களுக்கு புரிய வச்சு ஏஎல்பிக்கு கொண்டு வர்றோம், ஏஎல்பியில் பேசிக் கிளாஸாவது படிக்க வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய அலுவலக நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்கள் உங்களுடைய காலேஜு ஸ்கூல் மேட்ஸ், இந்த மாதிரி சர்க்கிளில் இருக்கக்கூடிய நபர்கள், நெய்பர்ஸு, இவங்களில் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க ஜோதிடத்தில், யாரெல்லாம் படிப்பாங்க, நம்ம சொன்னால் கன்வின்ஸ் பண்ணால் படிப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களுடைய தொலைபேசி எண்களை எனக்கு கொடுங்க, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. அவங்கள பற்றிய சின்ன விவரங்களை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு பேசுகிறோம். நீங்களும் முன்கூட்டியே சொல்லுங்கள், அந்த மாதிரி ஏஎல்பி ஆஃபீஸ்லேருந்து பேசுவாங்க, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் பேசுகிறோம், கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறோம். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் அவங்க படிக்கட்டும், எந்த விதமான கட்டாயமும்லாம் இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே இருக்க விஷயம். இதில் என்னென்னா, அவங்களுக்கு நம்ம நல் நன்மை தான் செய்கிறோம். வாழ்க்கையின் வழிகாட்டியை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அவங்க வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எப்படி எடுக்கிறது, கஷ்டமான சூழ்நிலைகளை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, தவறுகள் பண்ணாமல் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறதுங்கிறதெல்லாம் அவங்க கற்றுக்க போகிறாங்க. அப்போது அவங்க சரியான முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்தால் அந்த புண்ணியங்கள் யாரை வந்து சேரும்னா ரெஃபர் பண்ண உங்களை தான் சேரும். அவங்க ஒரு பெரிய ஆபத்தான விஷயத்திலிருந்து இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொண்டதன் மூலமாக தப்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த புண்ணியமும் உங்களை தான் சேரும். அப்போது அவங்களுக்கு நம்ம நன்மை தான் செய்கிறோம். அதே போல் நீங்கள் அவங்கள ரெஃபர் பண்ணதின் மூலமாக இந்த புண்ணிய ப பதிவுகளை பெறுறீங்க. எங்களுக்கு அவங்கள படிக்க வச்சதன் மூலமாக கிடைக்கக்கூடிய புண்ணியம் கிடைக்குது. ஸோ எல்லோருக்குமே இது நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறனால இது வரைக்கும் நான் எந்த ஸ்டூடெண்ட்டையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் கொடுங்க, இல்லை ரெக்கமெண்ட் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி எனக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸு கொடுங்கன்னு நான் கேட்டதில்லை. முதன்முறையாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஏன்னா இது ஒரு புண்ணியமான விஷயம், இது ஒரு மாபெரும் ஒரு உதவி, மக்களுக்கு செய்யக்கூடிய உதவி, சமுதாயத்துக்கே செய்யக்கூடிய உதவி அப்படின்னு நான் சொல்வேன். அப்போது நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த உலகத்தில் வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் என்ற பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களோட இலக்கினை ஏஎல்பி வெகு விரைவில் அடைவதற்கு உதவுவோம் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.